இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதையோட பேர் மாய மனிதன். ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு சித்தரும் அவரோட சீடர்களும் தியானம் செஞ்சிட்ருக்காங்க. ஒரு நாள் அந்த சித்தர் அவரோட சீடர்கள் எல்லாருக்கும் கூடு விட்டு கூடு பாயிற வித்தையை கற்றுக் கொடுக்குறாரு. அதில் சிறந்து கற்றுக்கிட்ட ஒரு சீடர் தான் போகன். போகன் அந்த வித்தையை கற்றுக்கிட்டது மட்டும் இல்லாமல் அதை பயன்படுத்தவும் செய்கிறாரு. அப்படி அதை அவர் பயன்படுத்தும் போது ஒரு தவறு நடந்துருது. அது என்னன்னா, போகனோட உடல் மறைஞ்சு போயிடுது. அவர் யார் கண்ணுக்குமே, குறிப்பாக மனிதர்கள் கண்ணுக்கு தெரிய மாட்டாரு. இப்போ என்ன பண்ணுறது? அவர் யார் கண்ணுக்குமே தெரியல. திரும்பவும் அவரால் அவரோட மனித உருவத்துக்கும் வர முடியல. அதனால் அவர் ரொம்ப மன உடைஞ்சு போய் வருத்தத்தில் இருக்காரு. அப்போ தான் அவருக்கு ஒன்று தோணுது, நமக்கு இப்படி ஒரு வரம் கிடைச்சிருக்கு, இப்படி ஒரு சக்தி கிடைச்சிருக்கு, இந்த சக்தியை வச்சு நம்ம நிறைய பேருக்கு உதவி செய்ய முடியும் அப்படின்னு நினச்சி அவரோட மனசை தேத்திக்கிறாரு. அவரோட மனைவி குழந்தைகளுக்கு மட்டும் இந்த மாதிரி அவர் மறைஞ்சிட்டதாகவும் அவர் யார் கண்ணுக்கும் தெரியாததையும் உண்மையாகவும் அவங்க மனைவி கிட்டையும் மகள்கள்கிட்டையும் சொல்லிடுறாரு. ஒரு நாள் அந்த போகன் ஒரு கிராமத்து வழியாக போயிட்டு இருக்கும்போது ஒரு அரசாங்க அதிகாரி மக்கள்கிட்ட உதவி செய்யறதுக்கு லஞ்ச பணம் வாங்குறதையும், அந்த லஞ்ச பணம் இல்லைன்னு சொல்கிற விவசாயிகள்கிட்டையும் ஏழைகள்கிட்டையும் கடன் வாங்கிட்டு வந்தாவது எனக்கு லஞ்சம் கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறதையும் பார்க்குறாரு. அதை பார்த்த போகன், இதுக்கு நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணுமே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. ஒரு நாள் அந்த அரசு அதிகாரி தன்னோட லஞ்ச பணத்தை எல்லாத்தையும் எடுத்து பக்கத்தில் இருக்க கிராமத்தில் தன்னோட நண்பர் பேரில் ஒரு நிலம் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி தன்னோட மாட்டு வண்டியில் பண மூட்டையை எடுத்து வச்சுட்டு போகலான்னு சொல்லி கிளம்புறாரு. அப்போது நம்ம போகன் அதை பார்த்து அந்த மூட்டையை எடுத்துடுறாரு. எடுத்துட்டு போயிடுறாரு. அப்புறமா கொஞ்சம் தூரம் மாட்டு வண்டியை நகர்த்திட்டு போய் நிறுத்தி பார்த்தா பண மூட்டையை காணோம். உடனே அரசு அதிகாரி வந்த வழியே வந்து பார்க்குறாரு. பார்த்தா பண மூட்டை எங்கேயுமே காணோம். அவரோட காவல் அதிகாரி கிட்ட கேட்குறாரு, பண மூட்டை எதையாவது பார்த்தீங்களான்னு. அப்போது அந்த காவல் அதிகாரி சொல்கிறாரு, ஐயா நான் ஏதோ கனவு கண்டேன்னு நினச்சிட்டு இருந்தேங்க ஐயா, பண மூட்டை தானாக பறந்து போன மாதிரி இருந்ததுங்க ஐயா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போது அரசு அதிகாரி ஒன்று யோசிக்கிறாரு. அவரோட தெருவிலேயே ஒரு மந்திரவாதி இருக்காரு. அந்த மந்திரவாதி தான் ஏதோ மந்திரம் பண்ணி பண மூட்டையை எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு நினச்சி அவரோட வீட்டுக்கு நேராக போய் கேட்குறாரு, இந்த மாதிரி என்னோட வண்டியில் நான் பண மூட்டை வச்சுருந்தேன், அதை காணோம், அதுக்கு காரணம் நீங்கள் தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எடுத்துருந்தீங்கன்னா கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அந்த மந்திரவாதி சொல்கிறாரு, நான் மந்திரஜாலம் செய்வேன் தான், ஆனால் அதை நல்லதுக்காக மட்டும்தான் செய்வேன். யாரையும் கெடுக்கிற நோக்கத்தில் செய்ய மாட்டேன். எந்த தவறான செயல்களுக்காகவும் நான் மந்திரத்தை பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட அதிகாரி, அப்போ எங்கே தான் போச்சு என்னோட பணம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு மந்திரவாதி சொல்கிறாரு, சரி வாங்க, நான் என்னோட மந்திர ஜாலத்தை பயன்படுத்தி வெத்தலையில் மை போட்டு பார்த்து அந்த பண மூட்டை யார் எடுத்தாங்கன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அவரை கூப்பிட்டு போய் ரெண்டு பேரும் உட்காந்து வெத்தலையில் மை தடவி பார்க்குறாங்க. அப்படி பார்த்துட்டு அந்த மந்திரவாதியே பயந்துடுறாரு. அவருக்கு வேர்க்க ஆரம்பிச்சிருது. அந்த என்ன நடந்தது அப்படின்னு அரசு அதிகாரி கிட்ட சொல்கிறாரு. அரசு அதிகாரிக்கும் பயத்தில் வேர்க்குது. அப்படி என்னதான் நடந்ததுன்னா, அந்த பண மூட்டை மாட்டு வண்டியிலேருந்து தானாகவே பறந்து போகிற மாதிரி அந்த வெத்தலையில் தெரியுதாம். அவரும் வேர்த்து விறுவிறுத்து போகிறாரு. அப்புறம் அந்த மந்திர அதிகாரி மந்திரவாதி சொல்கிறாரு, எனக்கு தெரிஞ்சு இது ஏதோ மந்திர சக்தியாக தான் இருக்கணும், இல்லைன்னா நீங்கள் கொன்ன ஏதோ ஒரு பாவப்பட்ட மனிதனோட ஆத்மாவாக இருக்கணும், சாந்தி அடையாத ஆத்மாவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட நம்ம அதிகாரி பயந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், அந்த ஆத்மா பணத்தை எடுத்தது மட்டும் இல்லாமல் உங்களையும் இது பண்ணக்கூட வாய்ப்பு இருக்குது, அதனால் நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. உடனே நம்ம அதிகாரியும் பணத்தை தேடுற முயற்சியை கைவிட்டுட்டு அவரோட வேலையை பார்க்க போயிடுறாரு. இப்போ நம்ம போகன் அந்த பணத்தை ஒரு வீட்டில் பத்திரமா வச்சுருக்காரு. அதை வச்சு என்னெல்லாம் பண்ணுறாருன்னு பார்ப்போமா? ஒரு நாள் போகன் கடத்தெரு வழியாக நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணு கேக்கு கடை வாசலில் நின்று அழுதுட்டு இருக்கா. ஏன் இவ அழறா அப்படின்னு போகன் பார்க்கும்போது வேகமாக அவளோட அம்மா வந்து அவளை அடித்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. போகன் அதை பார்த்ததும் என்ன நடக்குதுன்னு பின்னாடியே போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவர் வீட்டு வரைக்கும் போய் பார்க்குறாரு. அங்கே போய் பார்த்தா அந்த குழந்தைக்கு பிறந்த நாள் ரெண்டு நாளில் வருதாம். அதுக்காக அவள் கேக் வெட்டி கொண்டாடணும், புது துணி எடுக்கணும்னு அவங்க அம்மா கிட்ட ஒரே அடம் பண்ணியிருக்கா. அதனால் அவங்க அம்மாவும் அவளை அடிச்சிருக்காங்க. அவளை அடித்ததில் அவளுக்கு தடிச்சே போயிருச்சு. தடித்ததுனால அவள் அலறா. அவளுக்கு நம்ம அடித்து தடிச்சிருச்சேன்னு அவங்க அம்மாவும் அவளை பார்த்து அலறாங்க. இதை ரெண்டையும் பார்த்த போகனுக்கும் அழுக வருது. அதனால் அழுதுகிட்டே வீட்டுக்கு போய் அவர்கிட்ட இருக்க பண மூட்டையிலேருந்து அந்த பொண்ணுக்கு தேவையான காசை மட்டும் எடுத்துகிட்டு வந்து அவங்க வீட்டு சாமி அறைக்குள்ளே போய் சாமி படத்து முன்னாடி வச்சுட்டு போயிடுறாரு. அதை கொஞ்ச நேரம் கழித்து பார்த்த சிறுமி, சாமி எனக்கு பர்த்டேக்காக காசு கொடுத்துருச்சுன்னு சந்தோஷப்படுறா. சந்தோஷப்பட்டு கத்தி அடுத்த நாளுக்கு அடுத்த நாள் பர்த்டேக்காக ட்ரெஸ்ஸு கேக்கெலாம் வாங்கி சந்தோஷமாக பர்த்டே கொண்டாடுறா. அதை பார்த்து நம்ம போகன் தூரத்துலேருந்து பார்த்து ரசித்து சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறம் ஒரு வீட்டு திண்ணையில படுத்துட்டு இருந்தாரு நம்ம போகன். அப்போ திடீர்னு ஒரு அழுகை சத்தம் கேட்குது. என்னன்னு பார்க்கலான்னு சொல்லி போறாரு. அங்க போய் பார்த்தா ஒருவரோட மனைவி தன்னோட கணவனுக்கு ஆஸ்பத்திரி செலவுக்கு காசு இல்லை, ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும், அதுக்காக என்னோட தாலியை கூட அடமானம் வச்சு கொஞ்சம் காசு எடுத்துட்டேன், மீதி காசுக்கு நான் என்ன பண்ணுவேன், எங்கே போவேன் அப்படின்னு சொல்லி கோயிலில் புலம்பிட்டு இருக்காங்க. அதை பார்த்த நம்ம போகன் அவர்கிட்ட இருந்த காசு எடுத்துட்டு வந்து அந்த கோயிலே ஒரு ஓரமாக வச்சுட்டு போயிடுறாரு. அதை பார்த்த அந்த மனைவி அதை எடுத்துட்டு போய் கடவுள் தான் கொடுத்தாருன்னு நம்பி அவரோட கணவனோட உயிரையும் காப்பாற்றிட்டு ஒரு வாரம் கழித்து அந்த கோயிலுக்கு அவரோட கணவரையும் கூட்டிகிட்டு வந்து சாமி கும்பிட்டுட்டு போகிறாங்க. அதை பார்த்த போகன் மகிழ்ச்சி அடைகிறாரு. அப்புறமா போகன் ஒரு நாள் தூரமாக நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு குடிசை வீட்டை முன்னாடி ஒரு பெண் அழுதுட்டுருக்கா. ஏன் அப்படின்னு போய் பார்த்தா, இவரோட பணத்தை எடுத்துட்டு போகணுன்னா கூட நாலு பேர் காசு கேட்பாங்களே, அதுக்கு நான் என்ன பண்ணுறது, பணத்தை எரிக்க கூட காசு இல்லாமல் இவ்வளோ கஞ்சனா இருக்காரே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அழறாங்க. எங்கள் அப்பாவுக்கு இப்படி ஒரு நிலைமையா வரணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப புலம்புறாங்க. அதை கேட்ட போகன், சரி நம்மக்கிட்ட இருக்க காசு கொடுத்து இந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணுவோன்னு சொல்லி வீட்டுக்கு போய் காசு எடுத்துகிட்டு வந்து யாருக்கும் தெரியாமல் அந்த பொண்ணு பக்கத்தில் வச்சுட்டு தூரமாக நின்று பார்க்குறாரு. அந்த பொண்ணும் பார்த்துடுறாங்க. அதை ஊர் சுற்றி இருக்க எல்லாருமே பார்த்துடுறாங்க. ஓ, யாரோ ஒரு நல்ல மனுஷன் உன்னோட அப்பாவோட நிலைமையையும் உன்னோட நிலைமையையும் பார்த்து உனக்கு மதிப்பளிக்கிறதுக்காக இந்த பணத்தை இங்கே வச்சுட்டு போயிருக்காங்க, எடுத்து யூஸ் பண்ணுமா அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள்லாம் சொல்கிறத கேட்டு அந்த பொண்ணும் அந்த பணத்தை எடுத்து அவங்க அப்பாவோட ஈம சடங்கு எல்லாத்தையும் பண்ணிட்டு அங்கே வந்த எல்லாருக்கும் சாப்பாடும் போட்டு நிம்மதியாக அனுப்பி வைக்கிறா. அதை பார்த்து சந்தோஷப்பட்ட போகன் ஒரு தேருக்கு அடியில் போய் படுக்கிறாரு. படுத்துட்டு யோசிக்கிறாரு. ஒரே கவலையாக இருக்கு அவருக்கு. ஏன் கவலை, என்ன கவலைன்னு கேட்குறீங்களா? இப்போது இருக்கிற காசை எல்லாம் இப்படி செலவு பண்ணிக்கிட்டே இருக்கோமே, ஒரு நாள் இந்த காசுலாம் செலவாயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறது, எதை எப்படி மக்களுக்கு நம்ம உதவி பண்ணுறது அப்படின்னு சொல்லி போகன் ரொம்ப வருத்தத்தில் இருக்காரு. திடீர்னு யாரோ அடிக்கிற மாதிரி ரொம்ப வலிக்குது. கண் விழிச்சு பார்க்குறாரு. அவரோட மனைவி சப்பாத்தி கட்டையோட நின்றுட்டு இருக்காங்க. மணி பன்னெண்டாகுது, இன்னும் தூங்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. பார்த்தா அவர் இவ்வளோ நேரம் கண்டது எல்லாமே கனவு. சரி ஓகே, கனவுலேயே நம்ம ஹெல்ப் பண்ணிட்டோம், ஊரில் இருக்க தன்னோட நண்பர்கள் எல்லாரையுமே ஒன்றிணைச்சு ஒரு அறக்கட்டளையை ச ஆரம்பித்து அது மூலியமாக மக்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுறாரு. ரத்த தானம் பண்ணுறாரு, உணவு தானம் பண்ணுறாரு, உடை தானம் பண்ணுறாரு. இறந்ததுக்கப்புறம் அவங்களோட உடலில் உடல் உறுப்பு தானம் பண்ணி அந்த உடலை அடக்கம் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணுறாரு. இதை எல்லாத்தையுமே அந்த அறக்கட்டளை மூலியமாக பண்ணுறாரு. அதனால் அந்த ஊரில் அவர் ஒரு வாழ்கிற தெய்வமாகவே எல்லாரும் மதிக்கிறாங்க. அவர் கனவு கண்டதை நினைவாகவே ஆக்கிட்டார். இப்போது ஒரு நல்ல கனவு கூட ஒரு நல்ல மனிதனை உருவாக்குங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்துட்டு வராரு நம்ம போகன். நன்றி.